ரயில் பயணிகளுக்கு வணக்கம். வேளாங்கண்ணி பேராலய திருவிழாவை முன்னிட்டு நிறைய சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அதன் வரிசையில் திருவனந்தபுரம் டு வேளாங்கண்ணி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. வண்டி எண் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஒன்று ஐந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் டு வேளாங்கண்ணி புதன்கிழமைகளில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு மற்றும் செப்டம்பர் நான்கு ஆகிய தேதிகளில் திருவனந்தபுரம் சென்ட்ரலில் மதியம் மூன்று இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு நாகர்கோவில் டவுன், வள்ளியூர், திருநெல்வேலி, கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணியை வியாழக்கிழமை அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்கு அடையும். வரும் மார்க்கத்தில் வேளாங்கண்ணியில் வியாழக்கிழமைகளில் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் செப்டம்பர் ஐந்து ஆகிய தேதிகளில் இரவு ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு திருவனந்தபுரம் சென்ட்ரல் சென்ட்ரலை வெள்ளிக்கிழமை காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு அடையும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில்களுக்கான முன்பதிவுகள் தொடங்கப்பட்டுவிட்டன என தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது.